அனைவருக்கும் வணக்கம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். sani peyarchi 2025 சட்டென மாறப்போகிறது இந்த ராசிக்காரர்களுக்கு. தலைவிதி என்பது ஒரே நிலையாக இருக்காது, அவ்வப்போது கிரகங்களினுடைய நிலைக்கேற்றாற்போல் மாறுபடக்கூடியது. ஆக இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்க போகிறது. சனி பகவான் மார்ச் 29, அதாவது 2025 அன்று கும்பராசியிலிருந்து மீன ராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். மீன ராசி குரு பகவானுடைய ராசி. குரு பகவானுடைய ராசியில் sani peyarchi இந்த ஆண்டில் விசேஷ ஜோதிட நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. சனிப்பெயர்ச்சியினுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருக்கும். இருந்தாலும் சில ராசிகளில் இதனால் வாழ்க்கை மற்றும் தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம் காணப்படும். இந்த ராசியினருக்கு ஒரு பொற்காலமாக ஜொலிக்கப் போகிறது. அந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார் பார்க்கலாம். இதுநாள் வரையில் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பிறருக்கும் பகிருங்கள். இதுபோல அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை முன்கூட்டியே நீங்கள் அறிந்து கொள்ளலாம். முதலில் ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சியானது ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய ராசி மாற்றத்தால் பல நன்மைகளை பெறப்போகிறீர்கள். அதிலும் வருமானத்தில் எதிர்பாராத வகையில் அதிகரிப்பு உண்டாகும். நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வியாபாரிகள் பெரும் லாபம் ஈட்டக்கூடும். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு திடீரென்று எல்லா துறைகளிலும் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. வருமானத்தை அதிகரிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். மனம் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும். நிலுவையில் உள்ள பணிகள் நிறைவடையும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது மீன ராசியில் மார்ச் மாதம் நடக்கவுள்ள sani peyarchi மிதுன ராசி அன்பர்களுக்கு சாதகமானதாகவே இருக்கும். சனி பகவானுடைய ராசி மாற்றம் வியாபாரத்தில் லாபம், தொழிலில் முன்னேற்றம், வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஆகியவற்றை அள்ளி கொடுக்கப் போகிறது. மிதுன ராசிக்காரர்களின் பொருளாதார நிலை மேம்படும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய பரிபூரண ஆதரவும் நல்லதொரு உதவியும் கிடைக்கும். thulam ராசி. sani peyarchi thulam ராசிக்காரர்களுக்கு மங்களகரமானதாக இருக்க போகிறது. இதுநாள் வரையில் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெற வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. thulam ராசியில் பிறந்தவர்களுக்கு தங்கள் குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். செல்வம் பெருக்கக்கூடும். நிதி நிலைமை முன்பை விட சிறப்பாக மாறும். முதலீடுகளில் லாபங்கள் இருக்கும். எனினும் நன்றாக ஆராய்ந்து முதலீடு செய்வது நல்லது.
விருச்சிகராசி அன்பர்களுக்கு சனிப்பெயர்ச்சி விருச்சிகராசி அன்பர்களுக்கு லாபகரமான பலன்களை கொடுக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் உண்டாகும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உறவினர்களுடைய வருகையால் மகிழ்ச்சி பெருக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தோடு மகிழ்ச்சியான பொழுதை அனுபவிப்பீர்கள். வேலையிடத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ராசிக்காரர்கள் சனிப்பெயர்ச்சியால் பல சிறப்பான பலன்களை பெறப்போகிறீர்கள். இந்த ராசி மாற்றம் அவர்களது தைரியத்தையும் வீரத்தையும் அதிகரிக்கக்கூடும். திடீர் பணவரவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளும் வெற்றிகரமாக நடந்து முடியும். வேலை மற்றும் தொழிலில் லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் அமைதி நிலவும். உங்கள் அன்புக்குரியவர்களோடு நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். ஏழரை சனி, சனி கிரக தோஷம் மற்றும் ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் பரிகாரம் செய்ய திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று அவரை வழிபடலாம். இங்கே அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை வழிபடுபவர்களுக்கு சனி தோஷம் நிவர்த்தியாக்கி சனி பகவானுடைய அருளால் பல நன்மைகள் ஏற்பட்டு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏழை எளியவர்களுக்கும் நலிந்த மக்களுக்கும் உதவி செய்பவர்களை சனி பகவான் எப்போதும் சோதிப்பதில்லை. முடிந்தவரை நலிந்த மக்களுக்கும் உதவியை நாடும் மக்களுக்கும் உணவு, உடை போன்று ஏதாவது ஒரு வகையில் தான தர்மம் செய்வது நல்லது. ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய அருள் பெற ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சராய நமஹா. மீண்டும் ஒரு முறை ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய அருள் பெற ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சராய நமஹா என்ற சனி பகவானுடைய மூல மந்திரத்தை ஜபிப்பதும் நல்ல பலன்களை அளிக்கும். நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்தோத்திரத்தையும் தினம்தோறும் கூறி வருவது விசேஷம். ஓம் ஸ்ரீ சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.